இன்று பதினேழாம் தேதி புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு இந்த காணொலி வந்து ஒளிப்பதிவு செய்கிறேன். சமூக ஊடகங்களில் இன்றைய தினம் மாலை குறிப்பாக நான்கு மணி தொடக்கம் அதிகமாக ஒற்றிக்கொண்ட தொற்றிக்கொண்ட ஒரு செய்தி C W C இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்குள் பிளவு. அதனுடைய பொதுச் செயலாளர் அந்த கட்சியை விட்டு விலகப் போகின்றார். அந்த கட்சியினுடைய தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் அதிகமான முரண்பாடுகள் என்பதாக அதிகமான செய்திகளை இன்றைய தினம் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. இது குறித்தான விடயங்கள் ஏலவே ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய தினம் பூதாகாரமான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இந்த பூதாகரமான விடயமாக மாறுறதுக்கு ஒரு சின்ன ஒரு காரணம் மிகப்பெரிய இப்படியான விஷயங்களுக்கு அடித்தளம் பெற்றிருக்கின்றது. அது குறித்தான முழுமையான விடயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றேன். இது Dinesh Sundar. ஏன்னா வந்து முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து சொல்லும் பொழுது பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சொல்றது சிறப்பானதாக இருக்கும். பல இடங்களில் பல விடயங்களை கேட்டு தெளிவுபட்டதுக்கு பிறகு முழுமையான ஒரு விஷயத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். சரி, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழன் பத்திரிகையாளருக்கு தெரியும், அதனுடைய இணையதளம் தெரியும், ஃபேஸ்புக் தளம் தெரியும். அதில் ஒரு செய்தி வந்து வெளியாகி இருந்தது. குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸிலிருந்து ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து விலகப் போகின்றார் என்பதுதான் அந்த செய்தி. சரி, இந்த செய்தியை நான் பார்த்த உடனே இது என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக தெரிந்த நண்பர்கள் மத்தியில், ஊடகயாளர்கள் மத்தியில், ஊர் மக்கள் மத்தியில் வந்து சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு முழுமையான விஷயங்களை தான் உங்களோடு வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு செய்திக்கு மூல காரணமாக ஒரு சின்ன ஒரு விடயம் கிடை கிடைத்தாலும் அதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்வதுதான் சொல்வதுதான் ஒரு ஊடகயாளருடைய கடமை. அதற்கெனங்க பார்த்தீங்கன்னா இந்த செய்தியும் அப்படியானதான் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல். சரி, இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த கட்சியினுடைய தலைவர் செந்தில் தொண்டமான் என்பது எல்லோருக்கும் தெரியும். சரி, இவர்களுக்குள் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் வந்து பிறகு வந்து சொல்கிறேன். மிகப்பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனை மற்ற பக்கம் வந்து போய்கொண்டிருக்கின்றது. சரி, இந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஜீவன் தொண்டமான் வந்து விலகப் போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி தான் அதிகமாக வந்து பேசப்பட்டது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்களா இருந்தால், இன்றைய தினம் குறிப்பாக அக்கரப்பத்தனை பிரதேச சபையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கான அந்த விவாதம் நடைபெற்று இன்றைய தினம் வாக்களிப்பு வந்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பின் பொழுது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் அது ஆட்சி புரிந்து கொண்டிருந்த அந்த கட்சியினுடைய பெரும்பான்மையான அந்த வகிபாகம் இன்றைய தினம் இழக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சமர்ப்பித்த அந்த பட்ஜெட் இன்றைய தினம் வந்து அக்கரப்பத்தனை பிரதேச சபையில் வந்து தோல்வியுற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த கட்சிக்கு ஏலவே அங்கு எட்டு ஆசனங்கள் வந்து காணப்படுகின்றன. இந்த எட்டு ஆசனங்களில் ஆறு ஆசனங்கள் தான் அவர்களுக்கு ஆதரவாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எட்டு ஆசனங்களில் மீதமாக இருக்கக்கூடிய இரண்டு ஆசனங்கள் வந்து வேறு கட்சியில சேர்ந்து எதிராக வந்து வாக்களித்திருக்கிறார்கள். எட்டு பேரும் வாக்களித்திருந்தால் இந்த பட்ஜெட்டை வந்து அவங்க வந்து வின் பண்ணியிருக்கலாம். எனவே இரண்டு பேர் வந்து மாறிய நிமித்தம் வந்து இந்த பட்ஜெட் வந்து தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. இந்த நோட் பிரத நோட் மன்னிக்கவும் அக்கரப்பத்தனை பிரதேச சபையினுடைய தலைவர் இல்லைன்னு சொன்னால் வந்து அது அதுக்கு தலைமை தாங்கக்கூடியவர் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் ரதிதேவி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி. இதற்கு முன்பாக இருந்தவர்கள் அனைவருமே வந்து ஆண்கள். எனவே இந்த தடவை தான் வந்து ரதிதேவி என்று சொல்லப்படக்கூடியவரை வந்து அவங்க வந்து அவங்க சேர்மனை வந்து நியமித்திருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு தெரிந்திருக்கும் கொட்டக்கலை பிரதேச சபையின் வந்து சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். அந்த பட்ஜெட் வந்து கடந்த மாதம் வந்து அப்ரூவல் ஆகியிருந்தது, வின் வெற்றி பெற்றிருந்தது. சரி, அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் வந்து முதலாவது வாக்கெடுப்பு இடம்பெற்ற வேளையில் தான் அது வந்து மேலதிகமாக இரண்டு வாக்குகள் வந்து தோல்வி சந்தித்திருக்கின்றது.
ஒட்டுமொத்தமாக அக்கரைப்பற்று பிரதேச சபையுடைய அந்த ஆசனங்களுடைய எண்ணிக்கை பதினாறு. எட்டு ஆசனங்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு, நான்கு ஆசனங்கள் வந்து என்பிபி கட்சிக்கு, மீதமாக நான்கு ஆசனங்கள் ஏனைய கட்சிகள் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே தான் இந்த பட்ஜெட் வந்து தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் அந்த பிரதேச சபையுடைய தவிசாளர் தலைவர் மேற்கொண்ட ஒரு தவறான ஒரு முடிவு. அதாவது ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்லாம் என்பதாக யாரோ ஒரு ஆலோசனை கூற அதிகமான நாங்கள் சீட்டுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம், எங்களுக்கு மற்ற கட்சிகளுடைய ஆதரவு கிடைக்கும் என்பதாக அவர் எண்ணியது நிமித்தம் இப்படியாக ரகசிய வாக்கெடுப்புக்கு ரதிதேவி அம்மையார் வந்து சென்றிருக்கிறாங்க. எனவே தான் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு பேர் எதிர்கட்சிக்கு தாவி இருக்கின்றார்கள். எனவே ஆறு வாக்குகள் தான் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலமாக முதலாவது வாசிப்பு தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. மீண்டும் ஏழு நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை வாக்கெடுப்பை நடத்தலாம். இரண்டாவது வாக்கெடுப்பும் தோல்வியுற்றால் தான் கேள்விக்குறியான ஒரு விடயமாக மாறும். இதுதான் இன்றைய தினம் வந்து அகரபந்தனை பிரதேச சபையில் நடைபெற்ற மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. சரி, அதனோடு இணைந்ததாக பட்ஜெட் தோல்வியில் முடிவடைந்த கதை உடனடியாக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய காதுகளுக்கு செல்கின்றது. உடனடியாக கட்சியுடைய மிக முக்கியமான உறுப்பினர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது மட்டுமில்லாமல் வந்து உடனடியாக அந்த அக்கரைப்பற்று பிரதேசத்துடைய தவிசாளர் ரதிதேவி பதவி விலக வேண்டும் என்பதாக வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறார். இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும் என்பதாக தெரியாது. ஒரு அவசரத்தில் கோபத்தில் சொன்னாரோ தெரியாது. ஆனால் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக அருகில் இருந்தவர்கள் கேட்டது நிமித்தம் சொன்ன விஷயம் வந்து ராஜினாமா செய்ய சொல்லி, இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதை வந்து நாங்கள் பார்க்கலாம். அது உண்மையா பொய்யா அப்படின்றத பிறகு வந்து தெரிந்து கொள்ளலாம். சரி, கட்சிக்குள் இந்த தமிழன் பேப்பருடைய அந்த இணையதளத்துடைய செய்தி குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவர் விலக போறார் என்பதாக ஒரு செய்தி வந்து அடிபட்டிருக்கின்றது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன முக்கியமான காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்மை காலமாக CWC கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செந்தில் தொண்டமான் அவருடைய செயற்பாடுகள் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துவதாக அதிகமானவர் வந்து பேசிக் கொள்கின்றார்கள். குறிப்பாக சௌமிய தான யாத்திரை என்று சொல்லப்படக்கூடிய இந்த வெள்ள நிவாரணப் பொருட்களை வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு வருகின்றார். அதாவது வடக்கிலிருந்து கிழக்கு மற்றும் மலையக பிரதேசங்களில். சரி, இந்த யாத்திரையினுடைய இந்த தான யாத்திரையுடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது, இல்லைன்னு சொன்னாலே அந்த செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அவரை தவிர வேறு யாருமே எந்த புகைப்படத்திலோ எந்த இடத்திலோ யாருமே இருக்கவில்லை. அவர் வெளியிட்ட புகைப்படத்தின் பிரகாரம் சீதாராமன் அம்மையாரை வந்து சந்திக்கிறாரு, இலங்கையுடைய நிதியமைச்சரை வந்து சந்திக்கிறாரு, விஜயதேரத்தை சந்திக்கிறாரு, வெளிநாட்டு அமைச்சரை வந்து சந்திக்கிறாரு. இப்படி பல சந்திப்புகள் இடம்பெறுகின்றன. அதில் பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐயா அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்றாரு. இந்திய நிதியமைச்சர் சீதாராமன் அவர்களுக்கு வந்து ஏழவே சந்தித்த புகைப்படத்தை போட்டு வந்து நன்றிலாம் சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து இலங்கைக்கு வந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நீங்கள் நிதி உதவி அளிச்சிருக்கீங்க, உதவிகள் வழங்கியிருக்கீங்க என்பதாக. இப்படியான விஷயங்களை ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது குறிப்பாக கட்சியினுடைய தலைமைக்கும், குறிப்பாக இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமான் அவர்களுக்கும் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செந்தில் தொண்டமான் அவர்களுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு உறவோ கட்சி சார்ந்த செயற்பாடுகளோ பேச்சுவார்த்தையோ இல்லை என்பது தெளிவாக இந்த விடயங்கள் மூலமாக தெரிகின்றது. ஏன்னா ஒரு கட்சி எனும் பொழுது, ஒரு மிகப்பெரிய கட்சி எனும் பொழுது அந்த கட்சி கொடுக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்துதான் மிக முக்கியமான தீர்மானங்களை எடுப்பார்கள், அது குறித்தான பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுவார்கள். ஆனால் இந்த சௌமிய தான யாத்திரை குறித்து அவர் பேசும் பொழுது சொல்லும் பொழுது குறிப்பாக இந்த கட்சியை சார்ந்த யாருமே அந்த விடயத்தில் பங்கு பெறல அப்படின்றது திட்ட தெளிவாகவும் தெரிகின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இடையில் ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லை என்பது தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவில் வந்து திருமணம் முடித்து இலங்கைக்கு வந்திருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான். எனவே அங்கும் கூட அதிகமான சலசலப்புகள் இடம்பெற்றதாக, அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட்டதாக அங்கு சென்றவர்கள் வந்து கூறியிருந்த விடயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது, கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ரமேஸ்வரன் அவர்களுக்கும் கூட கட்சியில் ஒரு நல்ல பேர் இல்லை என்பதாக சொல்லப்படுகின்றது. அதே நேரத்தில் அவர் இந்த நிவாரணங்கள் சார்ந்த எந்த ஒரு விடயத்திலும் பங்கு பெறல, எந்த விதமான ஒரு குரல் பதிவோ இடலை, எதுவுமே சொல்லலை அப்படின்றது கூட மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. சில விஷயங்களை நீங்கள் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆமாம் நான் காணல தானே, பார்க்கல தானே என்பதாக வந்து. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த கட்சியில் மிக முக்கியமான பல தீர்மானங்களை எடுக்கக்கூடியவராக, அந்த கட்சி நிதி சார்ந்த விடயங்களில் அதிகமான தலையீடுகளை செய்யக்கூடியவராக அந்த கட்சியை சார்ந்த ஜீவன் அவர்களுடைய சகோதரி இருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எனவே இந்த சௌமிய தான யாத்திரைக்கு யார் நிதி கொடுக்கிறார், எங்கிருந்து நிதி வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்திய அரசாங்கத்துடைய அவர்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக, கொழும்பில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சில நண்பர்கள் மூலமாக, வர்த்தகர்கள் மூலமாக சில உதவிகளை பெற்று தான் இந்த தான யாத்திரை வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் நடத்தி கொண்டு வரார் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனை வரலாம், வராமலும் போகலாம். அரசியல் ரீதியாக அது வந்து மூடி மறைக்கப்படலாம். எது எப்படியோ இன்றைய தினம் இப்படியான செய்திகளுக்கு மிக முக்கியமான காரணம் அக்கரைப்பத்தனை பிரதேச சபையினுடைய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தோல்விவிட்டது தான் காரணம். இது குறித்தான மேலதிகமான விடயங்கள் எதுவும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதையும் உங்களோடு அடுத்த காணொலியில் பகிர்ந்து கொள்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.